அரசு ஊழியர்கள் தான் அடிப்படை. அது காவல்துறையாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், இல்லை வருவாய்த்துறையை சேர்ந்தவர்கள், மற்ற மற்ற துறை அரசு துறையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பப்ளிக் செக்டார் எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும், மொத்தமே 14 லட்சம் பேர் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும். இது வரைக்கும் 8 லட்சம் பேரை 9 லட்சம் பேர் தான் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. இன்னும் வந்து நம்ம வந்து ஒரு 6 லட்சம் பேர் போடலாம், வேக்கன்சி போடலாம்.
தமிழ்நாட்டுல.
போட முடியல. ஏன்னா போட்டால் சேல்ரி, பென்ஷன்னு அதனுடைய கமிட்மெண்ட்டு கூடும், அதனால போட முடியல.
தமிழ்நாட்டுல சொல்றீங்க.
அப்போ இன்னைக்கு இந்த பென்ஷன் கமிட்மெண்ட் வந்ததுனால புதுசாக வேலைக்கு எடுக்கிறது அரசு ஊழியர்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறையும். அது குறையத்தான் செய்யும். ஆனால் அரசு ஊழியர்கள் தான் அடிப்படை. இந்த அரசு ஊழியர்கள் இல்லைன்னா நீங்கள் வந்து எஜுகேஷனோ, ஹெல்த்தோ, நிதி நிர்வாகமோ, சட்டம் ஒழுங்கோ, மற்ற அனைத்து துறைகளும் வந்து ஸ்டாண்ட்ஸ்டில் ஆயிரும். அப்போ சர்வீஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய இபி, டிரான்ஸ்போர்ட்டு, மற்ற டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பணியாளர்கள், அப்போ இவங்க எல்லாருமே வந்து ஒரு சில பேர் வந்து கொள்ளையடிப்பாங்க, ஒரு சில பேர் வந்து ஊழல் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் ஊழல் பணம் வரும், அதெல்லாம் விதி விலக்கு. ஆனால் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் இந்த சேலரியையும் அவங்களுடைய பென்ஷனையும் நம்பி இருக்காங்க. நம்மளுடைய பெர் கேபிட்டா இன்கம் வந்து ஆல் இந்தியா ஆவரேஜ் படி பார்த்தீங்க அப்படின்னா, ஆல் இந்தியா ஆவரேஜ் வந்து 1,75,000 ரூபா வருஷத்துக்கு. ஆல் இந்தியாவில் 1,75,000 ரூபா தான் பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம். ஆனால் தமிழ்நாடு வந்து 3.5 லட்ச ரூபா வருமானம், தனிநபர் வருமானம். அப்போ 3.5 லட்ச ரூபா தனிநபர் வருமானம் வருது அப்படின்னு கம்பேர் பண்ணி அரசு ஊழியர்களை பார்த்தீங்கன்னா அது அதை விட கூட இருக்கும். அங்கே தான் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் 3.5 லட்சம் தான் கிடைக்குது ஓவரால். அப்போ 6 கோடி மக்களுக்கு 3.5 லட்சம், 14 லட்சத்தில் 9 லட்சம் எம்ப்ளாயிகளுக்கு அது வந்து 5 லட்சமோ 6 லட்சமோ கிடைக்கும் பொழுது, 5-6 லட்சம் கிடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, 50,000 சம்பளம் வாங்குவாங்க. 12 லட்சம் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து 1 லட்சம் சம்பளம் வாங்குவாங்க. அப்போ மாதம் 1 லட்சம், வருஷத்துக்கு 12 லட்சம் கிடைக்கும். அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, பொதுமக்கள் வந்து அங்கே தான் வித்தியாசத்தை பார்க்குறாங்க. இவங்க அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ எப்போ வந்து அவங்களுக்கு காம்பன்சேட் ஆகும்? பொருளாதாரம் உயர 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 பெர் கேபிட்டா இன்கம் கூட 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 இந்த டிஃபரன்சியேஷன் குறையும்.